சனி பகவானின் வாழ்க்கை வரலாறு பற்றி உங்களுக்கு தெரியுமா? சனி பகவான் என்றாலே பொதுவாகவே எல்லோரும் பயப்படுகிறார்கள். ஏனெனில் சனி பகவான் தனது காலத்தில் எல்லோருக்கும் துன்பங்களை வாரித் தருவார் என்று. ஆனால் அப்படி இல்லை. நல்லது செய்பவர்களுக்கு சனி பகவான் அவருடைய காலகட்டத்தில் நல்லவைகளையும் வாரி வழங்குவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சனி பகவான் பற்றி பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன. அதில் ஒரு கதையை நான் உங்களுக்கு தொடர்கதையாக கூறவிருக்கிறேன். சனி பகவான் பிறப்பதற்கு முன்பாக தேவர்களும் அசுரர்களும் சண்டையிட்டுக் கொண்டார்கள். ஒரு கட்டத்தில் அவர்களுடைய சண்டை வரம்பு மீறி சென்றது. அவர்களுடைய சண்டையில் இவ்வுலகமே அழிந்து போகும் அளவிற்கு சென்றதால் கோபமடைந்த சிவபெருமான் அவர்களின் முன்பாக தோன்றினார். அப்பொழுதும் தேவகுருவான இந்திரனும் அசுரகுருவான சுக்கராச்சாரியரும் இருவரும் சிவபெருமான் முன்பு மாற்றி மாற்றி அடித்துக் கொண்டனர். இதை பார்த்து கோபமடைந்த சிவபெருமான், இருவரும் நிறுத்துங்கள், ஏன் இப்படி சொர்க்கத்திற்காக அடித்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்டார்கள். உடனே அசுரகுருவான சுக்கராச்சாரியர், ஏன் எங்களுக்கு மட்டும் பாதாளத்தை அளித்தீர்கள், தேவர்களுக்கு சொர்க்கத்தை அளித்தீர்கள், நீங்கள் செய்தது நியாயமா என்று கேட்டார். உடனே அசுரர்களில் ஒருவரான ஒருவன், சிவபெருமானே தேவன்தானே, அவன் எப்படி நமக்கு சொர்க்கத்தை அளிப்பான் என்று கோபமடைய பேசினார். இதை கேட்ட சிவபெருமான் கோபமடைந்தார். அந்த அசுரனை தாக்க முயன்ற போது திடீரென அமைதியடைந்து, இனி நான் உங்களுக்குள் எந்த ஒரு முடிவையும் எடுக்கப் போவதில்லை. இந்த பிரபஞ்சத்தில் என்ன நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அது அது அவர்கள் செய்யும் கர்ம வினைப்படியே அமையும். இனி இதை நான் தீர்மானிக்கப் போவதில்லை. அதை தீர்மானிக்க நான் ஒரு புதிய சக்தியை படைக்க உள்ளேன். அதுவரை நீங்க எல்லோரும் இந்த சண்டையை கைவிட்டுட்டு அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே இவங்க எல்லாரும் அமைதியா அந்த இடத்த விட்டு கலைஞ்சு போயிடுறாங்க. சூரியன் வருவதை பார்த்த அவரோட மனைவி சந்தியா ரொம்ப பயப்படுறாங்க. ஏன் அவங்க பயப்படுறாங்க அப்படின்னா, சக்தி கிடையாது. சூரியனோட வெப்பத்தை தாங்குற அளவுக்கு அவங்க கிட்ட சக்தி கிடையாது. அதனால சூரியன் முன்னாடி போறக்கே அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. பணியாள் கிட்ட சொல்லி சந்தியாவை கூப்பிட்டு வான்னு சொல்றாங்க. உடனே என்ன செய்வதுன்னு தெரியாம சந்தியா போறாங்க. சூரியனுக்கு சந்தியாவை அவரோட நெத்தியில திலகமிட சொல்றாரு. இதை கேட்ட பயந்த சந்தியா வேற வழி இல்லாம சூரியனோட நெத்தியில திலகமிடுறாங்க. அவரோட நெத்திய தொட்ட உடனேயே அவங்களால அவரோட வெப்பத்தை தாங்க முடியாம கை வந்து அனலா கொதிச்சு கையை எடுத்துடுறாங்க. உடனே சூரிய பகவான் கோவப்பட்டுட்டு, நமக்கு திருமணமாகி இத்தனை வருடங்களாயும் இன்னும் என்னோட வெப்பத்தை தாங்குற சக்தி ஏன் உனக்கு வரல, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குதுன்னு ஆக்ரோஷமா சொல்றாரு. இதை கேட்ட சந்தியா சொல்றாங்க, எல்லாத்துக்கும் வெளிச்சத்தை கொடுக்குற நீங்க எனக்கு நிழலை கொடுக்கலாம்ல, உங்களோட வெப்பத்தை என்னால தாங்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. உடனே சூரியன் சொல்றாரு, நான் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருப்பேன், உன் ஒரு ஆளுக்காக நான் என்ன மாத்திக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்ப மத்தவங்க எல்லாரும் நானும் ஒன்னா அப்படின்னு சந்தியா கேக்குறாங்க. உடனே வந்து சூரியன் சொல்றாரு, தீபம் எப்படி ஒளிய கொடுக்கறக்காக தன்னைத்தானே எரிக்குதோ அது மாதிரி உன்னோட கஷ்டத்தை போக்குறதுக்கு உண்டான வழிய நீ தான் கண்டுபிடிக்கணும்னு சூரியன் சொல்லிட்டு போயிடுறாரு. இதை கேட்ட சந்தியா இனி நம்மளோட பிரச்சனைக்கான தீர்வை நம்ம தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவங்க அப்பாவை நோக்கி போறாங்க. அவங்க அப்பா யாரு அப்படின்னு பார்த்தா விஸ்வகர்மா. விஸ்வகர்மா தான் எல்லாத்துக்கும் தேவர்களுக்கு வந்து ஆயுதங்களை செஞ்சு கொடுக்குற ஒருத்தர். விஸ்வகர்மா இந்திரன் வந்து எப்ப பார்த்தாலும் போர் புரிஞ்சு எல்லாத்தையும் உடைச்சிடுறாரு. அவருக்கு வந்து எத்தனை ஆயுதங்கள் தான் செஞ்சு கொடுக்கறதுன்னு புலம்பிகிட்டே வந்து இதுக்கு வந்து ஒரு புதிய வழியை நம்ம கண்டுபிடிக்கணும், சீக்கிரம் ஆயுதம் செய்யறதுக்கு உண்டான ஒரு புதிய யுக்தியை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பேசிட்டே இருக்கிறாரு. ஒரு சோதனை பண்ணிட்டு இருக்கிறாரு, சீக்கிரம் ஆயுதங்களை எப்படி செய்யறதுன்னு. அப்ப வந்து சந்தியா அவங்க அப்பா கிட்ட வந்து நிக்கிறாரு. எனக்கு இதுக்கு மேல சூரியன் பகவானோட ஒளியை தாங்குற சக்தி கிடையாது, எனக்கு இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே விஸ்வகர்மா, நான் சூரிய பகவான் தான் உன்னோட கணவரா ஆகணும் அப்படின்னு நீ தான் தேர்ந்தெடுத்த, அப்ப அவரோட ஒளியை தாங்குற சக்தியை நீ தானே அப்படின்னு அவர் சொல்றாரு. உங்ககிட்ட எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்ல முடியாது, என்னால அவர் பக்கத்துல கூட போக முடியல, நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல, எனக்கு இதுக்கு ஒரு வழியை இன்னைக்கு நீங்க சொல்லியே ஆகணும், இல்லைன்னா நான் இங்க இருந்து போக மாட்டேன்னு சந்தியா சொல்றாங்க. அவரோட தந்தை சொல்றாங்க, உனக்கு வேற வழி இல்லை சந்தியா, நீ அந்த வெப்பத்தை தாங்கிதான் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா நீ உன் கணவர் உன் குழந்தைகளெல்லாம் விட்டுட்டு கடும் தவம் புரியணும் சிவபெருமானை நோக்கி, அப்பனாதான் உனக்கு அந்த ஒளியை தாங்குற சக்தி கிடைக்கும். அதனாலதான் நான் இத்தனை நாளா சொல்லாம இருந்தேன், உன்னால உன் குழந்தைகளை விட்டுட்டு போக முடியுமான்னு கேக்குறாங்க. உடனே வந்து எப்படி என்னால என் குழந்தைகளை விட்டு போக முடியும்னு சந்தியா வருத்தப்பட்டுட்டே நின்னுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேல வேற வழி இல்லை, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி சந்தியா கிளம்பும். அவரோட தந்தை விஸ்வகர்மா ஒரு சோதனைக்கார நிழல்ல ஒரு லிக்விடை ஊத்துறாரு. அது உடனே வந்து ஒரிஜினல் மாதிரியே திரும்பியும் புதுசா வருது. இதை பார்த்து அவரு, என்னோட பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிருச்சு, இனி இந்திரன் கேக்குற எல்லாத்தையுமே என்னால சீக்கிரமா செஞ்சு கொடுக்க முடியும்னு கத்துறாரு சந்தோஷத்துல. இதை சந்தியா பாத்துடுறாங்க. உடனே விஸ்வகர்மா கொஞ்சம் அந்த சைடு போனவன அந்த லிக்விடை எடுத்துட்டு வந்துடுறாங்க. எடுத்துட்டு அரண்மனை நோக்கி வர்றாங்க. திரும்பியும் வந்து சூரிய பகவான் வந்து வர்றதை பாக்குறாங்க. வர்றதை பார்த்த இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்ப சூரியன் வந்துருவாரு, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது தன்னோட கையில இருக்கிற அந்த திரவியத்தை தன்னோட நிழல் மேல ஊத்திடுறாங்க. ஊத்துனவுடனே அவங்கள மாதிரியே ஒரு ஒளி கொண்ட ஒரு உருவம் வந்து வருது. சூரிய பகவான் வர்றாங்க. உடனே சந்தியா போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. சூரியன் தேவியோட நிழல் கிட்ட பேசுறாங்க. அவங்க மேல கை வச்சு பேசிட்டு இருக்கும் போது சூரியனுக்கு ஒரே ஆச்சரியம். இத்தனை நாளா என் பக்கம் வந்தாலே நீ வந்து பயந்து ஓடுவ, இன்னைக்கு நான் உன்னை தொட்டிருக்க, அப்படி இருந்து உனக்கு என்னோட வெப்பம் வந்து தாக்கலையா, பரவாயில்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ ஜெயிச்சுட்ட அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இது சாத்தியமாச்சு சந்தியான்னு கேக்குறாங்க. அவங்க எதுவுமே பேசாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து சூரியதேவனை பணியாள் வந்து கூப்பிடுறாங்க. உடனே சூரியதேவன் நான் திரும்ப வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
சந்தியா தன்னோட நிழல் கிட்ட சொல்றாங்க, தன்னோட குழந்தைகளை பாத்துக்கிறதுக்காக தான் நான் உன்னை உருவாக்கி இருக்கேன், நீ வந்து என் குழந்தைகளை நான் இல்லை அப்படிங்கிற குறை தெரியாத அளவுக்கு நல்லபடியா வளர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நிழலோ அந்த குழந்தைய வாங்கிட்டு நல்லபடியா நான் பாத்துக்குவேன், நீங்க உங்களோட தவத்தை நல்லபடியா இருந்துட்டு வாங்க, நான் குழந்தைகளையும் நல்லபடியா பாத்துக்குவேன், இதனால சூரிய பகவானுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்றாங்க. உடனே சந்தியா வந்து தன்னோட நிழல் கிட்ட சொல்றாங்க, நான் என்னோட குழந்தைகளை பாத்துக்கிறதுக்காக மட்டும்தான் உன்னை வந்து உருவாக்கி இருக்க, என் கணவர் மேல உனக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்க போன உடனே சூரியன் அந்த அறைக்கு வர்றாரு. இரவாகிருச்சு, ஏன் இன்னும் நீ என்னோட அறைக்கு வராம இருக்கிறேன்னு கேக்குறாங்க. உடனே வந்து நிழல் வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்குது. சந்தியா சொன்னது அவங்களுக்கு ஞாபகம் வருது. என் கணவர் மேல உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, நீ என் கணவர் மேல எந்த உரிமையும் எடுத்துட்டு மனைவியா நடந்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போனது ஞாபகம் வருது. ஆனா சூரிய பகவானும் ஏன் நீ இவ்வளவு நேரம் ஆகி வராம இருக்கிற, இது என்னோட கட்டளை, நீ ஏன் இப்படி முழிச்சிட்டு இருக்கிற, என்னோட ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும் போது ஒரு ஒளி வந்து சந்தியா மேல நிழல் மேல விழுகுது. சரி, நமக்கு வேற வழி இல்ல, சூரிய பகவானோட கோவத்தை நம்மால இதுக்கு மேல தாங்கிக்க முடியாது, நம்ம போலாம் அப்படின்னு சூரிய பகவான் அறைக்கு போயிடுறாங்க. நாராயணன் வந்து பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, இந்த உலகத்துக்கே வந்து கர்ம வினையை எடுத்து கூறுறவன் பிறக்கும் போதே கஷ்டத்துலதான் பிறக்க போறான், இதை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு பிரம்மதேவன் கிட்ட சொல்றாங்க. பிரம்மதேவன் இது அவனோட விதி, அவன் இப்படித்தான் வாழணும் அப்படின்னு எழுதி இருக்குது அப்படின்னு பிரம்மதேவன் சொல்றாங்க. உடனே சிவபெருமான் வந்து சொல்றாரு, எல்லாத்துக்கும் நீதியை வழங்குறவன் தனக்கு வரப்போகும் கஷ்டங்களையும் எடுத்துக்காம எல்லாத்துக்கும் பொதுவான நீதியை வழங்கணும், அதுக்கு இந்த கஷ்டங்களை தாண்டி தான் அவன் அந்த இடத்துக்கு வர முடியும் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாங்க. ஒரு வருடங்களுக்கு பிறகு வந்து அரண்மனையே நல்ல கொண்டாட்டமா இருக்கு. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சூரிய பகவானுக்கும் நிழலுக்கும் ஒரு குழந்தை பிறந்திருக்குது. நிழல் வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சூரிய பகவான் அந்த குழந்தைய பாக்குறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கிறாரு. என்ன குழந்தைய காமி சந்தியா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. சாயாவும் அந்த குழந்தைய ரொம்ப தோட காமிக்கிறாங்க. அதை பார்த்த சூரிய பகவான் ரொம்ப கோபப்படுறாரு. ஏன் அப்படின்னா, இவ்வளோ ஒளி பொருந்திய எனக்கு இவ்வளோ ஒளி இழந்த ஒரு குழந்தை எப்படி பிறக்கும், இது வாய்ப்பே இல்லை, இது என்னோட குழந்தையே கிடையாது அப்படின்னு ரொம்ப கோபமா ரொம்ப கேவலமா பேசிடுறாரு. தன்னோட அம்மாவை கேவலமா பேசின சூரிய பகவான பிறக்கும் போதோட வந்து சனி பகவான் பாக்குறாரு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி பாக்குறாங்க. சூரிய பகவானோட அந்த பேச்சு சனி பகவானோட முதல் கர்மவினை பார்வையாக அமைஞ்சிச்சு. இனி அடுத்தடுத்து வருவதை நான் அடுத்த தொடர்ல சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு அடுத்த எபிசோட அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த தொடரை நான் இங்கே அப்லோட் பண்றேன்.